Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கும் வணக்கம். மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம். ஓகேங்களா? ரிஷபராசி நேயர்களே, இதுதான் உங்களுடைய கோச்சாரத்துடைய வரைபடம். ஓகேங்களா? இதை கொண்டு வந்து நான் பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு சனீஸ்வரன் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 11 லாபத்தில் போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி உங்கள் லாபாதிபதி பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டாம் இடத்துல பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி நான் ஒவ்வொரு கிரகத்தை சொல்லலாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போ இதுக்கே நம்ம வந்து 7 நிமிஷம் 8 நிமிஷம் வந்துடுது. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பலன் சேர்த்து சொல்லாமல் இல்லைங்க, அதுதான் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பாயிண்ட் இப்போ நம்மளுக்கு கோச்சாரம் ரீதியாக நம்ம கணிச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த காலகட்டம் சுய கௌரவத்தோட சுயமாக நீங்கள் வாழ்வீங்களா? வாழ்வீங்க. இப்போ நீங்கள் லோனு கேட்குறீங்க, ஒரு கடன் வாங்கி தொழில் பண்ண நினைக்கிறீங்க, ஒரு லோன் அப்ளை பண்ணுற வச்சுக்கோங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம காலகட்டத்தில் கிடைக்குமான்னு கேட்டால் கட்டாயம் கிடைக்கும். ஒரு அரசாங்க உத்தியோகம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்து மூலியமாக ஒரு பென்ஷன் வராமல் இருக்குது, அதாவது அரசாங்கத்து மூலியமாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு சலுகைகளை வராமல் வந்து டைமில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு யோகத்தை, திடீர்னு ஒரு வளர்ச்சி, திடீர்னு ஒரு பொருளாதாரத்தை நம்ம கொடுத்துரும். அதே மாதிரி திடீர்னு ஒரு இழப்பையும் கொடுக்கும், வீண் அவமான சங்கடத்தையும் கொடுக்கும். அதுக்கும் ஒரு பார்த்து உஷாரா சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு ஆனஸ்ட்டாக இருக்கும், உங்கள் மன திருப்தியாக இருக்கும். உங்கள் மனசு என்ன நினச்சி நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சி வெற்றி பெறும். ஏன்னா உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருப்பாங்க, உதவிகரமாக இருப்பாங்க. அப்போ சிறு சிறு பயணத்தை சிறு சிறு துறப்பில் தான் நீங்கள் ஒரு பொருளாதார வாழ்வாதாரம் தேடுவீங்க. உங்கள் குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னா சிறு வண்டி வாங்கினது டூ வீலர் நம்ம வாகனத்தில் பயணம் பண்ணக்கூடிய அதிகமாக இருக்கும். அப்படி பண்ணீங்கன்னா அது ஒரு பரிகாரம் நல்லா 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 இருக்கும், சிறப்பாக இருக்கும். நம்ம தான் எடுத்து சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உயர்கல்வி படிக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் படிக்கிறாங்க, இல்லை இந்த ஜாதகரே படிக்கிறாரு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் என்ன ஒரு பாயிண்ட் நம்ம கொடுக்கும் அப்படின்னாக்கா அது மூலியமாக நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். அந்த படிக்கிறதுக்கு உண்டான ஒரு சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். கரெக்டாக ஈஸியாக நீங்கள் படிக்கலாம். இப்போ படிச்சுட்டு வேலை வேணுமா, அது வருமானம் சம்பாதிக்கணுமா, சிறப்பாக சம்பாதிக்கலாம், சிறப்பாக வருமானத்தை கொடுக்கும், சிறப்பாக உங்களுக்கு நேர்த்தி கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு வீடு வாசல் வண்டி வாங்கினது மூலியமாக வருமானத்தை பெறுவீங்க. தாயார் மூலியமாக வருமானத்தை பெறுவீங்க, தாய் மூலம் லாபத்தை பெறுவீங்க. உங்கள் மன சிந்தனை மூலியமாக, உங்கள் உடல் உழைப்பு மூலியமாக, உடலோட திறன் மூலியமாக ஓகே நீங்கள் ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. உங்கள் செயல்திறன் மூலியமாக லாபத்தை பார்ப்பீங்க, பேச்சு மூலியமாக லாபத்தை பார்ப்பீங்க, வருமானத்தை பார்ப்பீங்க. இதெல்லாம் நம்ம சொல்லிடலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் தூரத்து பயணம் போகிறது, அதாவது மனைவி மக்களோட குடும்பத்தோட சுகபோகம் பயணம் பண்ணுறது, இதெல்லாம் காலம் நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மூலியமாக லாபம் பெறக்கூடிய அமைப்பு. இப்போ குழந்தைங்க அப்ளை பண்ண குழந்தை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் அமைப்பு. ஓகேங்களா? அதுக்கு உண்டான முயற்சி, அதுக்கு உண்டான ஒரு வீரியம், அதுக்கு உண்டான விரையம், அதுக்கு உண்டான செலவு, இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். இதெல்லாம் சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குழந்தைங்க மூலியமாக நல்ல யோகம் கிடைக்குமா, குழந்தைங்க லாபம் கிடைக்கும்னு சொல்லியாச்சு. அப்போ இந்த இடத்துல என்ன வருதுங்க? நீங்கள் ஜோதிடராக இருங்க, மாந்திரிகராக இருங்க, அரசியல்வாதியாக இருங்க, அரசாங்க பொறுப்பில் இருங்க, ஓகேங்களா, கலைத்துறையில் இருங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட வளர்ச்சிகள் கையோங்கும், ஒரு பங்கு ஒரு படி ஏறும். அது மூலியமாக நீங்கள் உங்களோட இலக்கை நீங்கள் அடையலாம். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் வீடு வாசல் இருந்தாலும் அதோட பிரச்சனைகள் முடியும். இப்போ உங்கள் கை கூடும், கொஞ்சம் கொஞ்சம் நிதானமான போக்கில் உங்கள் கைக்கு வந்து சேரும், ஒரு கரெக்டான அமைப்பில் வரும். அப்போ காதல் கை கூடும். அப்போ இளைய சகோதரர் காதல் கை கூடும். அப்போ உங்களுக்கும் காதல் லாபகரமாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனையும் வந்துடும். அதுதான் சொல்கிறோம். நோய் நொடி, அதாவது என்ன பண்ணி சொல்கிறோம், நோய் நொடி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவிகள் பண்ணுங்க, வாழ்வாதாரம் ஈட்டுருங்க. ஓகேங்களா? ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுருங்க, ஒரு மருந்து மாத்திரை வாங்கி கொடுங்க, மருத்துவமனைக்கு போயிட்டு போயிட்டு வாங்க, ஸ்டேஷனுக்கு போயிட்டு போயிட்டு வாங்க. அதான் சொல்லணும். எப்படி சொல்கிறோம்? இதுக்கு தான் நம்ம அந்த வைத்தியத்தை நம்ம சொல்கிறோம், அதை கடைப்பிடிங்க. ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சர்க்கரை நோய், இந்த மாதிரி ப்ரெஷர், இந்த மாதிரி ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ உடம்பு மேலே கவனத்தை வைங்க. ஓகேங்களா? அப்போ திடீர்னு புதுசாக நோய் வர்றதுக்கும் பழைய நோய் பெருசாகிறதுக்கும் லோவாகிறதுக்கும் வழி இருக்குது. அதாவது உஷாராக சூதனம் நிதானத்தோடு இருங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் அதை கூட்டாக நம்ம வந்து ஒரு வீடு வாங்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாளிகளும் சேர்ந்து ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, மனைவி பேரில் வாங்குறது, தாயார் பேரில் வீடு வாங்குறது, பூர்வீகத்தில் இருக்கிற வீட்டை நம்ம கரெக்ட் பண்ணுறது, இது அனைத்தும் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும் சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு பொருளாதாரத்துக்கு ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறணும்னு முதல்ல சொல்லிட்டேன். அது அந்த மாதிரி போனால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஹாஸ்டல் தங்கி படிக்கிற குழந்தைங்க நல்லா அது ஒரு நல்லா மெச்சூரிட்டி நல்லபடியாக சிறப்பாக போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தந்தையோட பொருளாதாரம் வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இப்போ தந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சரியாக அவர் இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்க லாபத்தை பார்ப்பாங்க. இப்போ பார்த்து இந்த வயசில் இந்த மாதம் அவங்க சில ஃபேமஸ்லாம் ஆகுவாங்க. ஓகேங்களா? பொருளாதார தலை ஓங்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? தூரத்து பயணம் போவாங்க, மலை பகுதி போவாங்க, மலை மேலே உள்ள சாமி வழிபடக்கூடிய சூழ்நிலை வரும். மலை மேலே உள்ள ஒரு அதிசயங்களை இந்த காலத்தில் கைப்பற்றுவாங்க, இதெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கலரக்க வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா போர் போடுற வண்டி வச்சுருக்கிறவங்க, ஜேசிபி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கனரக வாகனம், அந்த லாரி, டாரஸ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு, இந்த மாதிரி தொழில் அமைப்பு எல்லாம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ பொதுப்படையாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி அமைப்பு கொடுக்கணும்னு கேட்டாக்கா, பொதுப்படையாக இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே நல்ல சுகபோகமான அமைப்பாக இருக்கும், தொழில் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வரவுக்கேற்ற ஒரு உழைப்புக்கேற்ற வரவும் இருக்கும். ஓகேங்களா? ஒரு பொருளாதாரம் மீதியாகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது உங்கள் மூத்த சகோதர சகோதரி நண்பர்களும் சரி, ஓகேங்களா, அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு ஒரு தொழில் மூலியமாக வருமானத்தை ஈட்டுவாங்க. உங்கள் தொழில் மூலியமாக அவங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுப்பீங்க, ஒரு உதவி பண்ணுவீங்க, அது கூட நீங்கள் ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லலாமானா சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வழி ஏற்படுத்தி கொடுக்குமா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் தடையாகி இருக்கிறவங்களுக்கும் திருமண காரியங்கள் கைகூடும். அதே மாதிரி இரண்டாவது திருமண தடங்காயங்களும் திருமணம் வருமா வரும். ஜாதி விட்டு ஜாதி, இன்னும் விட்டு என்ன திருமணம் இந்த காலகட்டம் நடக்கும். வயதில் முதியோர்கள் ஆனவங்களுக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா வயசு இந்த வாலி வயசே போயிடுச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாண வயசே போயிடுச்சுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டம் திருமணம் ஆகக்கூடிய கூட முயற்சி பண்ணிங்கன்னா கல்யாணங்கள் திருமணங்கள் ஆகும். ஓகேங்களா? சரி, டைம் ஓடிட்டே இருக்கு. ரொம்ப நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.